Test. Oh, thank you. <laughs> you know what is that, No. It's called the Pearl One. Oh, wow. Oh, that's amazing. It's 1,500 US dollars. You're kidding me. I'm not kidding. பெண்மணி கோவிட் சமயத்தில் தன் கணவருக்கு அடிப்படை சக்தி கோளை கொண்டு சிறந்த முறையில் சிகிச்சை செய்து குணப்படுத்தியதால் அவருக்கு சார் ஆயிரத்தி ஐநூறு அமெரிக்க டாலர்கள் கொண்ட பேர் கோலை அன்பளிப்பாக அவருக்கு கொடுத்து ஆசி வழங்குகின்றார் சக்தி சக்திகோளை ஆஞ்சனா சக்ராவை நோக்கி பிடித்துக்கொண்டு கூறுங்கள் நான் தெய்வீக நெருப்பாக இருக்கின்றேன் நான் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக வாழ்கின்றேன் என் ஆன்மா தெய்வீக நெருப்பாக இருக்கின்றது என் ஆன்மா இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்ப தூய்மையாக வாழ்கின்றது என்னுடைய பால் சக்திகோள் தெய்வீக நெருப்பாக இருக்கின்றது என்னுடைய பால் சக்தி கோல் இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கின்றது என்னுடைய பால் சக்தி கோளின் இணைப்பு தெய்வீக நெருப்பாக இருக்கின்றது என்னுடைய பால் சக்திகோளின் இணைப்பு இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கின்றது மதர் Spiritual, spiritual helpers, spiritual, spiritual healing teachers, spiritual healing angels, healing angels healing the, spiritual. Spiritual. the Great Karmic Board, the, the Cosmic Beings of Borobudur, Deva, Deva, Deva Raja Deva Borobudur, Deva Raja, Deva all the Holy, all angels. All the holy all the angels, all the Cosmic Angels, all the Holy Beings, beings. All, the all the Cosmic Beings, the Cosmic Council, to all the Nature Beings of Mother Earth, to the connection is coming to my Healing wand. Make me an instrument of these blessings. Make me an instrument of this blessing. Use me any way possible. Use me possible to, help anybody, to help anybody, regardless of religion, regardless of religion, regardless, regardless, of, religion, religion, regardless of race, regardless of color, place, of skin, color of skin, monetary skin. status, monetary status, monetary status, monetary status, rich or rich poor, rich poor, any caste, any, caste, any religion. பரமாத்மா தந்தை தெய்வீக தாய் என் உயர் ஆன்மா என் ஆன்மீக வழிகாட்டிகள் ஆன்மீக உதவியாளர்கள் ஆன்மீக ஆசிரியர்கள் குணப்படுத்தும் தேவதைகள் உயர்கர்ம வாரியம் போரோபுத்தூரின் பிரபஞ்ச உயிரினங்களுக்கும் போரோபுத்தூரின் தேவராஜா அனைத்து புனித தேவதைகள் அனைத்து காஸ்மிக் தேவதைகள் அனைத்து புனித உயிரினங்களுக்கும் அனைத்து காஸ்மிக் உயிரினங்களுக்கும் அனைத்து காஸ்மிக் கவுன்சிலர்ஸ் பூமி தாயின் அனைத்து இயற்கை உயிரினங்களுக்கும் என் குணப்படுத்தும் சக்திக்கோளுடன் கோளுடன் வரும் இணைப்பிற்கும் என்னை இந்த ஆசிகளின் கருவியாக்கி மதத்தை பொருட்படுத்தாமல் இனம் தோல்நிறம் பணநிலை பணக்காரர் அல்லது ஏழை எந்த சாதி எந்த மதம் ஏழைகளின் ஏழை என எவருக்கும் உதவ என்னை எவ்விதத்திலாவது பயன்படுத்துங்கள் நான் அதை முடிந்தவரை பயன்படுத்துவேன் மற்றும் தெய்வீக கருவியின் ஆசியாக மாறுவேன் கார்னர்ஷன் டி மைன் ஃபயர் தோனிஷன் து மல் வாங் இஸ் எ பியூட்டி காட் சார் என்னுடைய பால் சக்தி கோளின் இணைப்பு தெய்வீக நெருப்பாக இருக்கின்றது என்னுடைய பால் சக்திகோளின் இணைப்பு இறைவனின் விருப்பத்திற்கேற்ப தூய்மையாக இருக்கின்றது ஐ ஏம் தட் ஐ ஏம் காட் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஆய் சொருவால் மேடம் ஓகே தன் தேங்க் யூ நான் அதுவே நான் இறைவா நன்றி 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 கண்களை மூட சொல்லி ஆசிகள் வழங்கி நிறைவு செய்கின்றார் நன்றி நன்றி நன்றி